வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா? கத்தரிக்காய் கடைசல்.
கடாய் வச்சாச்சு. கடாய் வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாய், ஒரு நாலு அஞ்சு பூண்டு தோல் இருக்குது, ஒரு ரெண்டு நல்ல பெரிய ஆனியன், ஒரு கைப்பிடி அல்லது ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு நல்லா இது பண்ணுங்க. ஓகே, நல்லா இது வந்து வதங்கட்டும். இந்த வெங்காயம் வந்து வதங்கிட்டு இருக்கும்போது வெட்டி வச்சுருக்க கத்தரிக்காயும் போட்டுருங்க. எந்த கத்திரிக்காய் இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். பச்சை கத்திரிக்காய், இந்த சிவப்பு கத்திரிக்காய் இருந்துச்சு. சரி, அதான் இந்த கடைசலுக்கு உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த கத்திரிக்காய் வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. நம்ம சால்ட்டு போட்டோம்னு சொன்னால் சீக்கிரமாக வேகும். அதனால தான். அதோட அப்படியே தக்காளி பழத்தையும் போட்டுருவாங்க. வதங்கட்டும் நல்லா. புளி ஒரு கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள், தேவையான அளவு மிளகாத்தூள் இந்த கொஞ்சம் காரம் சுள்ளுன்னு இருந்தால் தான் சட்னிக்கு வந்து நல்லா இருக்கும். நம்ம கடையல் கத்திரிக்காய் கடையல் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறமா அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. தீயை வந்து ஃபுல்லாக வச்சுட்டோம்னா தீஞ்சு போயிடும். அதனால் மசாலா போட்ட உடனே நீங்கள் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி சிம்மில் வச்சுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா விட்டு வேகட்டும். நல்லா வேகுனதுக்கப்புறமா தான் இது பண்ண போகிறோம். அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி சிம்மில் வச்சு கிளறி விடுங்க. சிம்மில் வச்சிங்கன்னா தான் இதாகும். கிளறி நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், இதில் காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. உறவுகளே பார்த்திங்களா, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம இறக்கி வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்போட ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்படியே கருவேப்பிலை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது நல்லா பாருங்க, வெடிச்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்து இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. இந்த எண்ணெய் வந்து நல்லா திரண்டு வரட்டும். பாருங்கள், கத்திரிக்காய் கடைசியில் வந்து நம்ம சொன்னால் தான் தெரியும். நீங்கள் சொல்லாமல் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. சிம்மில் வச்சு பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எல்லாமே வறுத்து தான் பண்ணியிருக்கோம், மீன்ஸ் வதக்கி தான் பண்ணியிருக்கோம். அதனால் இதை வந்து நல்லா சிம்மில் வச்சு இந்த எண்ணெய் வந்து நல்லா மேலே திரஞ்சு வரட்டும். இந்த மாதிரி டைமில் வந்து சால்ட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. சால்ட்டு பத்தாட்டிக்கு வந்து போட்டுக்கோங்க. பாருங்க, சூப்பரான கத்தரிக்காய் கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் திரஞ்சு வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சிம்மிலே வச்சுடுங்க. அப்போ தான் இதெல்லாம் ஒரு வாட்டி ஒரு கொதி வரும் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி வைப்போம்.
பார்த்தீங்களா உறவுகளே, உண்மையாகவே கத்திரிக்காய் கடைசல் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கத்திரிக்காய்ன்னு நம்ம சொன்னால் தான் தெரியும். இந்த மாதிரி சாப்பிடாத பிள்ளைகளை கூட சாப்பிட வைக்கக்கூடிய ஒரு கடையெல்லாம் இது. உண்மையாகவே நீங்களும் இதே போல் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் திரண்டு வந்துச்சு. நம்ம இதை வந்து ஆஃப் பண்ண வேண்டியதான். பாருங்கள், ஆஃப் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள் எவ்வளோ பவுல்ஸாக இருக்குது. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.